போர்டில் அதை படிக்கலாமா? சொல்லுமா, என்னது அது? 21. கீழே இருக்கிறது 21. எது ரெண்டுத்துல கரெக்டு? ஃபஸ்ட்டு ஒன்னா செகண்ட் ஒன்னா? எல்லோவில் இருக்கிறதா பிங்க்ல இருக்கிறதா? பிங்க்ல இருக்கிறதா கரெக்டா? எல்லோவில் இருக்கிறது தப்பா? இல்லை, அதுவும் கரெக்டு தான். ஆனால் எது ஈஸி? இதுதான் ஈஸி. அது கரெக்டு. ஆனால் எது ஈஸி? எப்படி ஈஸி சொல்லு. 21, 22, 2 10, இரு 10, இரு 10 3. எப்படி இது ஈஸி? நான் இரு 10 என்னது? ஒரு முறை அந்த ஸ்பெல்லிங்கை மனப்பாடம் பண்ணிட்டேன்னா 21லேருந்து 29 வரைக்கும் என்ன பண்ணலாம்? அதே திருப்பி திருப்பி இதெல்லாம் 1 2 3 4 ஏற்கனவே படித்தது தானே, ஆல்ரெடி படிச்சிருக்கல, அது என்ன பண்ணலாம்? பக்கத்தில் அப்படியே எழுதலாம். ஸோ நிறைய பேர் இப்படி தான் எழுதுகிற. சில பேர் என்ன பண்ணுறேன், வாய்ப்பாடு எதையாவது பார்த்து இப்படி எழுதிடுறேன். 21, 22, 23. அதுவும் கரெக்டு தான், ஆனால் கஷ்டம். ஆனால் ஸோ ஈஸியாக இருக்கிறதுனால எல்லோரும் என்ன பண்ணிக்கோ, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோ. சரியா? ஒரு சில அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, ஹோம்ஒர்க் எழுத வைக்கும் போதோ வாய்ப்பாடை பார்த்து எழுதுன்னு சொல்லிடுறாங்க போல இருக்குது இல்லை? ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், சில பேர் இப்படி எழுதுகிறேன். ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி நான் எழுதி பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ண, எழுத வேண்டாம், தப்புன்னு இல்லை, அது கஷ்டம். இதுதான் என்னது? ஆமாம் தானே? அதே மாதிரி 30 என்ன ஸ்பெல்லிங்கு அப்படின்னு எழுதிட்டு 1 2 3 அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? ஸோ எதை ஃபாலோ பண்ணிக்கிற, இதை பண்ணிக்கிறியா? ஓகே, உட்காந்து நம்பர் நேம்ஸ் ஒழுங்காக படிக்கிறியா இப்போ? Okay, thank you children.